அம்மா வேளாங்கண்ணி தாயே, நாட்டில் கொள்ளையடித்து அள்ளப்படும் மணல்கள் அனைத்தும் வேறு மாநிலத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. மலைகள் அனைத்தும் சுரண்டப்பட்டு கற்கள் விற்கப்படுகிறது. தனது சுய லாபத்திற்காக மரங்கள் ஆங்காங்கே வெட்டப்படுகிறது. ஆதலால் மக்கள் அனைவரும் பாதுகாப்பின்றி தவிக்கின்றனர். இவைகள் எப்படியாவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தாயே, உமது கருணையால் மலைகள் நன்றாக பொலிந்து, மரங்கள் நன்றாக வளர்ந்து, மக்கள் அனைவரும் இயற்கையை நேசித்து, நல்ல காற்றை சுவாசித்து, சுகமான சுதந்திரமான சந்தோஷமான வாழ்க்கை வாழ அருள் புரிய வேண்டும் தாயே.
ஆயிரம் நீ, முகிலும் நீ, சிகரம் நீ.